அந்த அந்த வெளிச்சத்தை தெரிஞ்சு, வெளிச்சமின்றி உல உருவங்கள் விதவிதமாய் தோன்றாது. எந்த வெளிச்சத்திலும் இந்த உலகத்தில் வாழ்றீங்க, அறிவு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை தெரிஞ்சிருந்தால் போதும், அதுதான் ஞானம். இந்த கழுக்கு நிறைய இப்படி ஒன்று ஒன்றா சரி, இப்போ சங்கதி எவ்வளவு தானே. இதுக்குள்ளே இருக்கிற சக்தியை அளவே சொல்ல முடியாது, அவ்வளவு சக்தி அடங்கி கிடக்கு. அதை பயன்படுத்தினா இந்த உலகத்தை வாங்கலாம், இன்னொரு உலகம் கூட வாங்கலாம். இந்த உலகத்துக்கு தேவைப்பட்டதெல்லாம் அழிக்க முடியும். அவ்வளவு பெரிய சக்தி இந்த உடல் ஒவ்வொரு உடலுக்குள்ளேயும் அடங்கி கிடக்கு. அதை பிரதிபலிக்க செய்யணும். எப்போ என்ன பேச போகிறேன்? ஒன்றையும் காண பேசுறதுக்கு.
கேள்வி நமக்காக பேசு.
மாசற்ற மனத்துடன் இருப்பது அறமாகும். அது எல்லாமே செல்வமும் வேணும், சிரமமும் வேணும். அதுக்கு மேலே என்ன வேணும்? ஒருவருக்கு செல்வம் வேணும் அப்படி என்ன, அவன் மாசற்ற மன மனமற்ற நிலையில் உட்கார்ந்துருந்தால் அவனுக்கு தேவைப்பட்டதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளவுதானே. தேடி சில சம்பாதிக்க தேட வேண்டாம். மாசற்ற மன மனமற்ற நிலை இதில் இருந்தால் தன்னால் தேடி வரும். ரமணருக்கு எத்தனை ஆயிரம் கோடி பணம் கிடக்கு, இரநூறு பசுமாடு பால் கறக்குது. அந்த நிர்வாகம் கடவுள் தான் பார்க்குறாரு. அது அது வாட்டில் நடக்குது. அந்த மாதிரி அவர் மாசற்ற மனத்தில் உட்கார்ந்தார். அவர் இருக்கிற காலம் மாதிரி இப்போ இருக்கார். பாப்பா என்ன பேசுகிறது? பேச்சுரை அற்ற இடத்தில் சும்மா இருந்து பழகியாச்சு. அதுக்கு பேசுறதுக்கு நீ புதுசாக தேட வேண்டியது இருக்கு. என்ன பேசுறது கொண்டே காண ஏதோ எழுதுனா தானே பேச முடியும். உட்கார். இல்லறம் பற்றி என்னையா இல்லறம்? உடலை நாளாண்டு இருக்கிறத இல்லறம். ஆ உயிரை நான் உயிரை தெரிஞ்சு உயிரை நான் இருக்கிறது துறவரம். அவ்வளவுதானே. இல்லறம் துறவரம். உடம்பு நான் இருக்கிறது இல்லறம். உயிரை தெரிஞ்சு உயிரை நான் இருக்கிறது துறவரம். நிறைய பேர் கொண்டு இல்லை.
உயிர் ஆம்பளை, உடம்பு பொம்பளை, ரெண்டும் கூடி இருக்கிறது குடும்பம்.
ஐயா, இந்த புக்கை பற்றி சொல்லுங்க ஐயா. இது நீங்கள் எழுதின புத்தகங்களா ஐயா?
புஸ்தகம் வேணுமா?
ஆ, இல்லை, இதை பற்றி சொல்லுங்கள், இந்த புக்கை பற்றி சொல்லுங்கள். ஒரு நிமிஷம்.
சாமியோட வரலாறா
ஆ ஆ
பற்றி இந்த புக்கை பற்றி சொல்கிறது நிறையா இருக்குது. என்ன சொல்ல போகிறேன்? இந்த புக்கில் இருக்கிற விஷயம் இவ்வளவுதான்.
சரிங்க.
அதை பேசிக்கிட்டே இருந்தால் நிறையா பத்து வருஷம் ப பன்னெண்டு வருஷத்துக்கு கூட பேசலை. விஷயம் இவ்வளவு தானே. வெளிச்சம் வந்துருச்சான்னு எல்லாம் தெரியும், இருட்டாயிடுச்சுன்னா ஒன்றும் தெரியாது. வெளிச்சமின்றி உருவங்கள் விதவிதமாய் தோன்றாது. அந்த வெளிச்சம் இப்போ வெளிப்பினால வெளிச்சம், தூங்கிட்டா இருட்டு, இவ்வளவு தானே. இதில் உள்ளது பூரா இவ்வளவு தானே. இதை பூரா பேசினா எல்லாம் பேசுகிறதுக்கு ஒன்றும் காணாமே. அதுதான் இங்கே வெளிச்சமென்று விதவிதமாய் தோன்றாது. வெளிச்சமே ஜோதி, அருட்பெருஞ்சோதி. நல்ல தூக்க நிலை இருட்டு, விழிப்பு நிலை வெளிச்சம். பிரம்மஜோதியை நானாக நினைவாக புத்தி சித்த அகங்காரமாக பிரதிபலிக்கிறது. தன்னை உணர்வது பிரம்மஞானம், தன்னில் தான் ஒடுங்குவது பிரம்மஞானம், பிரம்ம ஐக்கியம். எப்போதும் அழியாத ஆகாயமே உடலில் உயிராகவும் உணர்வாகவும் இருக்கிறது. அது தன்னை அறிந்து தன்னில் தான் ஒடுங்கினால் பிரம்ம ஐக்கியம், பிரபாநிலை அடையலாம். அன்பும் இன்பமும் எப்போதும் அழியாத ஆகாயமே உடலில் உயிராகவும் உணர்வாகவும் இருக்கிறது. அது தன்னை அறிந்து தன்னில் தான் ஒடுங்கினால் பிரம்ம ஐக்கியம், பிரபாநிலை அடையலாம். அன்பும் இன்பமும் பிரமானந்தம் அடைகிறது. துக்கமும் கவலையும் பிரமம் சூடாகி கொதிக்கிறது. அப்போது மனநோயாகிறது. ஓம் சர்க்குரு. பிரம்மஸ்வரூபம் கிடைத்தவுடன் மகிழ்ந்திருப்பார் பிரமானந்தம். உணர்வால் உணர்வை உரை உணர்வால் உணர்வை உணர்வில் உரசினால் ஞான ஜோதி உண்டாகும். அறிவால் அறிவை உருவமத்தியில் உரசினால் அறிவு ஜோதியாகும். யாருமே சாவதில்லை. உடலாகிய சட்டை கழிந்தது, புது சட்டை எடுத்துக்கொள்கிறது. சட்டை எடுக்காவிட்டால் மோட்சம். எல்லாம் எப்படி முத்தாகும்? கடலில் கிடைக்கும் சிப்பிகளெல்லாம் முத்து விளைந்திருக்கிறதா? இதுபோல் மனிதர்கள் ஞானபாடம் படித்தாலும் ஒரு சிலர் ஞானமுத்தாகலாம்.
பலர் முத்தாக முன்னே காலம் முடிந்து விடுகிறது. அவர்கள் பல ஜென்ம பழக்கத்தால் முத்தாகலாம். தன் உயிரைத்தானே பார்த்து கொண்டே இருந்தால் முத்தாகும். கடலில் சுவாதி நட்சத்திரத்தில் பெய்யும் மழை நீரை சிப்பி விழுங்கி பனிரெண்டு வருஷம் மூடி விளைய வைத்தால் முத்தாகும். மனிதனும் உலக இச்சை இல்லாமல் உயிர் இச்சையில் மனிதன் மரா மாறாமல் இருந்து விளைய வைத்தால் ஜோதி முத்தாகும். இது பல ஜென்ம பழக்க தோஷத்தால் வர வேண்டும். வாசி வசப்பட்டால் உடல் வசப்படும், உணர்வு வசப்பட்டால் கடவுள் வசப்படுவார். தூக்க நிலை இருட்டு, விழிப்பு நிலை வெளிச்சம். உணர்வே கடவுள். கண்ணனே எல்லா தோற்றங்களிலும் கருத்தாகவும் அதை பார்க்கும் கண்ணாகவும் இருப்பது இருக்கும்போது நானேது எல்லாமே. இது சரணாகதி தத்துவம். நான் அடிமை என்று சொல்லுவது அறியாமை. எல்லாம் நீயே என்ற பின் உன்னை வணங்குவது யார்? உனது அடிமை யார்? கிருஷ்ணா கிருஷ்ணா, நீ எனக்கு துக்கமும் கஷ்டமும் கொடுத்து கொண்டு இருந்தால் நான் உன்னை கிருஷ்ணா கிருஷ்ணா என்று நினைத்து கொண்டே இருப்பேன் என பாண்டவருடைய தாய் குந்தி தேவி சொல்கிறாள். பாண்டவருக்கு துன்பம் வரும்போதெல்லாம் கண்ணனே நேரடியாக வந்து உதவி புரிந்தார். கண்ணன் நித்தியமாகிய உயிரை நேசித்து நேசித்தும் தன் நினைவால் எல்லா ஆயர்பாடி பெண்களையும் அவரவர் உயிரை நேசிக்க வைத்திருந்த அவர்களுடன் கூடியிருந்தார். கண்ணன் ஆயர்பாடி பெண்கள் அனைவரையும் கூடியிருந்தும் நித்திய பிரம்மச்சாரியத்தை நிலைநாட்டி பேரொளியை நிலைநாட்டினார். உயிரை உணரும் உயிரை உணரும் வழி எது? உணர்வு உயிர் உணர்வு எவ்வாறு இருக்கும்? உன் செயலெல்லாம் உயிர் உணர்வு நிலை நினைவு அறிவு. கடவுளே உடல் நீ அல்ல. கடவுளே அறிவுதான் கடவுளே, உடல் நீ அல்ல. உன் உணர்வு நீ, உயிர் நீ, நீயே கடவுள். அப்படிப்பட்ட நீ உன்னை உணர்வது ஞானம்.
உங்களுக்கு ஐயாக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
அது இப்போ நாற்பது வருஷம் ஆகும்.
சரிங்கம்மா. உங்களுக்கு கேள்வி கேட்கலையா?
இப்போ எனக்கு அறுபது வருஷம் ஆயிடுச்சு.
சரிங்கம்மா.
அறுபத்தி ரெண்டு வருஷம், நாற்பது வருஷம் ஆகும்.
ஓகேங்கம்மா.
நாங்கள் பத்து பதினாறு வருஷம் காட்டுக்குள்ளேயே இருந்தோம்.
எங்கே இருந்தீங்கம்மா ஃபஸ்ட்டு?
இங்கே தான் கோடாங்கட்டிலேயே காட்டுலேயே குடியிருந்தோம், தோட்டத்துலேயே.
சரிங்க சரிங்கம்மா. விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்களாம்மா?
விவசாயம்.
அப்ப ஐயா என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
அப்போ ஐயா விவசாயம் தான் பண்ணி சும்மா தான் இருந்தார்.
விவசாயம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி ஏதாவது பேசு.
எப்போ இருந்தீங்கம்மா?
ஐயா எப்படி இந்த மாதிரிலாம் நல்லா பேச ஆரம்பிச்சாரு இந்த மாதிரி?
தியானம்.
அவர் பதினெட்டு வயசுல இருந்தே ஆரம்பித்தார்.
எப்படி உங்களுக்கு எப்படி சொந்தக்காரங்களா ஐயா?
சொந்தக்கார அத்தை மகன்.
அத்தம்மா சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கீங்க.
எங்கள் அக்கா இருந்துச்சு, அதை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. குழந்தை இல்லை அதுக்கு.
சரிங்கம்மா.
அது பிறகு எனக்கு கல்யாணம் ஆச்சு.
சரிங்கம்மா, சரிங்க.
எனக்கு ஒரு பையன், ரெண்டு பொண்ணு.
அவங்க என்ன பண்ணுறாங்கம்மா?
அவங்க அவங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. என்ன என்ன வேலை செய்கிறாங்கம்மா?
இந்த பிராந்தி பாட்டில் வாங்கி கழுவி அனுப்பிட்டு இருக்கா சின்ன பொண்ணு.
சரிங்கம்மா.
பெரிய பொண்ணு சும்மா வீட்டில் தான் இருக்கா. அவர் டிரைவராக போகிறாரு ஆர்எம்டிசியில்.
சரிங்கம்மா.
பையன் அவங்களுக்கு எங்கள் கணக்கு எழுதிட்டு ஆஃபீஸில் இருக்கு.
சரிங்கம்மா. என்னம்மா போட்டிருந்தீங்க அப்போல்லாம் தோட்டத்தில்? என்ன விவசாயம் பண்ணீங்கம்மா?
அப்போல்லாம் பருத்தி, சோளம், கம்பு, நெல் விவசாயம் பண்ணுவோம், கரும்பு.
சரிங்க. சரிங்கம்மா. இயற்கை விவசாயம் பண்ணீங்களா இல்லை மருந்தெல்லாம்?
இல்லை, ஏற்கனவே விவசாயம் தான் எங்களுக்கு.
சரிங்கம்மா, சரி. ஐயா சொந்த ஊரே கோடாங்கிப்பட்டி தாங்க?
சொந்த ஊர் சுப்புலாபுரம்.
சுப்லா. அவங்க ஐயாவோட அம்மா அப்பாலாம் என்ன பண்ணாங்க ஐயா?
எங்கள் அப்பாவும் விவசாயம்.
எல்லாம் விவசாயம், விவசாயம் தான் எல்லாருமே.
சரி.
ம்.
ஐயாவோட குரு ஒருத்தர் இருக்காருங்களாம்மா, சத்குரு, அவரெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், அவரெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
சரிங்க.
ம்.
ஆத்ம ஞானி சுவாமிகள் அருள் தேனிசாமி அருளிகள் அருளியது. எனது பத்தொன்பது வயதில் ஒரு நாள் திடீரென்று ரோமத்தில் பயில வேண்டும் என்ற ஒரு வேட்கை உண்டாயிற்று. இந்த தியானத்தை பயிற்சி செய்வது செய்து பார்ப்பதற்காக தனிமையில் வயல்வெளியில் இருந்த எங்கள் இல்லத்தை அடைந்தேன். தனிமை இல்லத்தில் சென்று தனிமையில் பத்மாசனம் அமர்ந்து திரு கண்களை மூடி உடலில் பலவித அசையுமின்றி ஸ்திரமாக அமர்ந்து முழு கவனத்தையும் புருவ மத்தியில் செலுத்தி எவ்வித சலனமும் இன்றி இருந்தேன். எனது முழு கவனமும் புருவமத்தி சிவநேத்திரத்தில் முழுமையாக நிலை பெற்றவுடன் மனதின் எண்ணங்கள் அனைத்தையும் நின்றுவிட்டது. அப்போது ஓர் புதிய அனுபவம் உண்டாயிற்று. எனது சகசிராரம் ஓர் அலைகள் அலைகளற்ற பாற்கடல் போல் ஒளிமயமாகவும் அந்த பாற்கடலில் கிருஷ்ண பகவான் யோகாசனத்தில் பள்ளி கொண்டிருப்பது போலவும் ஒரு புதிய அனுபவம் ஏற்பட்டது. இந்த அனுபவம் சுமார் நாலு மணி நேரம் நீடித்து இந்த அனுபவம் ஏற்பட்ட போது வெளியிலிருந்து ஏதாவது சப்தம் கேட்டால் கூட இந்த அனுபவம் மாறிவிடுமோ என்று பயம் ஏற்பட்டது. ஆகையால் சுமார் நாலு மணி நேரமும் அந்த அனுபவத்திலேயே முழுமையாக ஒன்று வேறு வெளிமுகம் நாட்டங்களில் மனம் செல்லாதபடி மிகவும் கவனத்துடன் இருந்தேன். அடுத்து இருபது வயதில் எங்கள் இல்லத்தில் வசித்து ஆதிசங்கரர் பகவத்கீதை சங்கரபாஷ்யம் பக்தர்களுக்கு போதித்து வந்த பிரம்மஞானி குப்பையா சுவாமிகள் எனக்கு கொடுத்த ஸ்ரீ ரங்கமா மகாத்மியம் நூலில் பகவான் கிருஷ்ணனை நூற்றுக்கணக்கான பிரிவுகளில் நீ வெளியில் தேடினாலும் காண முடியாது. ஒரே ஒரு கணம் முழு கவனத்தையும் செலுத்தி உள்முகம் திருப்பி தேடினால் இப்போது காண முடியும் என்ற ஒரே ஒரு உபதேசம் என்னை முழுமையாக கவர்ந்தது. இந்த உபதேசத்தை படித்தவுடன் உள்முக கவனம் பயிற்சி செய்து பார்க்க வேண்டும் என்ற முழு வேட்கை உண்டாயிற்று. உள்முகம் பயிற்சி செய்வதற்காக வயலில் இருந்த எங்கள் தனி வீட்டை அடைந்தேன். வீட்டிற்குள் சென்று கதவை உள்ளே தாழிட்டு விட்டு தனிமையில் பத்மாசத்தில் அமர்ந்தேன். அடுத்து எனது முழு கவனத்தையும் உள்முகமாக திருப்பி நான் யார் என்று தேடலானேன். எனது தேடல் நூற்றுக்கு நூறு சதம் முழுமையாக இருந்தபடியால் கொஞ்ச நேரத்தில் எனது கவனமானது உடலிலும் மனதிலும் எண்ணங்களிலும் இருந்து விழி விடுபட்டு உள்ளே ஒரு உருவமற்ற எல்லையற்ற ஆகாயம் போன்ற நிலையை அடைந்தேன். தேட ஆரம்பித்த நான் இந்த உருவமற்ற ஆகாயம் போன்ற நிலையில் ஒன்றி மறைந்து போனது. இந்த உருவமற்ற எல்லையற்ற ஆகாயம் போன்ற மகா சாந்த நிலையானது நீண்ட நேரம் நீடித்தது. நான் மறைந்து போன இந்த நிலையிலேயே நெடுநேரம் இருந்தேன். ஆனால் அப்போது நேரத்தை பற்றி உணர்வே இல்லை. திரும்பவும் உணர்வுக்கு வந்த பிறகு எனது அனுபவத்தில் மிகவும் மாறுதல் தெரிந்தது. உடல் நான் என்ற உணர்வு அடியோடு மறைந்து போனது. அதன் பிறகு எப்போதும் போல் எனது குடும்பத்தின் விவசாய வேலைகளை வெளியில் கவனித்து வந்தேன். ஆனால் இந்த உள்முகம் பற்ற ஆகாயம் போன்ற அனுபவ நிலை என்னை திரும்ப திரும்ப அழைத்து கொண்டே இருந்தது. எனக்கு எப்போது ஓய்வு நேரம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் தனிமையில் வயல்வெளியில் அமர்ந்து உள்முகமாக திருப்பி உள்முக ஆகாயம் அனுபவ நிலையில் திருப்பி திரும்பி திரும்பி ஜலனமின்றி உடல் மனங்களில் தொடர்ந்து சும்மா தொடர்பற்ற சும்மா இருக்கும் நிலையில் இருந்து வந்தேன். காலக்கிரமத்தில் இந்த சும்மா இருக்கும் நிலை எனது சகஜ நிலையாயிற்று. வெளியில் எந்த வேலைகள் செய்த போதிலும் இந்த உள்முக ஆகாயம் அனுபவம், எந்த மாசா மகா சாந்த அனுபவம் மாறாத நிலை உண்டாயிற்று. விழித்திருக்கும் போதும் தூங்கும் போதும் எல்லை எல்லா காலங்களிலும் இந்த ஆத்ம அனுபவம் சமாதி அனுபவம் மாறாத நிலையில் இருக்கலாயிற்று. இதுவே சகஜ சமாதி, துரிய நிலை, சுத்த உணர்வு நிலை. இந்த சகஜ சமாதி அனுபவம் ஏற்பட்ட பிறகு கனவு அவஸ்தை முழுமையாக மறைந்து போனது. எப்போதும் சுத்த உணர்வு நிலையே, சுத்த ஞான நிலையே எனது வாழ்வாயிற்று.